ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சரண்ராஜ். நம்ம சேனல் பேர் தான் saran motiv channel. இன்னைக்கு நம்ம முக்கியமான வாழ்க்கைக்கான தத்துவங்களை பார்க்க போறோம். சிறந்தவனாக இரு, சிறந்ததை வைத்திரு, சிறந்ததை செய். ஓடாத நதியும் தேடாத கால்களும் தெளிவு கொள்ளாது. ஒரு உண்மையான காதல் எப்படி இருக்கணும்? ஒரு உண்மையான காதல் உறவு அது எப்படி இருக்கணும் அப்படின்னா, மௌனமா இருக்கிறாங்கன்னா அந்த மௌனத்துக்கான வார்த்தைகளை நம்ம புரிஞ்சுக்கணும். கோபமா இருக்கிறாங்கன்னா அந்த கோபத்துக்கான அன்பை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் உண்மையான உறவு, உண்மையான காதல். தவறே செய்யாத மனிதன் இல்லை. தவறை செய்து அது உணராதவன் மனிதனே இல்லை. ஏழ்மையிலும் நேர்மை வேண்டும். கோபத்திலையும் கோபமா இருக்கிறோம் அப்படின்னா அப்ப நமக்கு பொறுமை வேண்டும். தோல்வியிலும் விடாமுயற்சி வேண்டும். வறுமையிலும் உதவி செய்யும் மனப்பான்மை வேண்டும். துன்பமா இருந்தாலும் நமக்கு துணிவு வேண்டும். இழக்கும் வரை ஒருவரின் அன்பு புரியாது என்பது முக்கியமான உண்மை. மன்னிப்பு கேட்பதும் கொடுப்பதும் வாழ்க்கையை எளிதாக்கும். உனக்கான காலம் வரும் வரை நீ காத்திருப்பது ஆகச்சிறந்த அறிவாளித்தனம். வாழ்க்கையில் நிதானமும் பொறுமையும் அவசியம்.